வணக்கம். Dina Madai செய்தி.
சிமெண்ட் தர இந்த சைடு ஓரமாக உடச்சி போடுறதா இருந்தால் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் ஐயா, நீங்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டுக்குங்க. நாங்கள் கேட்டதால எங்களை வந்து துரத்தி விட்றாங்க.
நல்ல நல்ல தீர்வு தீர்வு
வந்து தீர்வு நீங்கள் தான் காட்டணும் எங்களுக்கு. நல்ல முடிவு கொடுங்க.
விடுதலை சிறுத்தை கட்சியில் கிளைகளை செயலாளர் நான் வந்து என்னை ஒன்றும் பண்ண முடியாது, ஜாதியை இழிவுபடுத்தி பண்ண முடியும் அப்படின்ற சில.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்கீரனூர் கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட அருந்ததிய இன மக்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்கள் குடியிருப்புக்கு அருகாமையில் அருந்ததியர் இன மக்கள் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் மதுரை வீரர் கோவில் கட்டி வழிபாடு செய்து வருகின்றனர்.
வந்து கூடி சாமி கும்பிடுவாங்க. தற்சமயம் வந்து தற்போதைய நிலையில் வந்து வாய்க்கால் ஓடை ஓரமாக.
இந்நிலையில் இக்கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு அருகாமையில் நல்லான் மகன் இளையராஜா என்பவரது வீடும் காடும் உள்ளது. அவர் கோவில் வழியாகத்தான் அவர் வீட்டிற்கும் காட்டிற்கும் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. தற்போது கோவிலை ஒட்டி பாதையை மறித்து இரும்பு கேட்டு போட்டுள்ளனர். இதனால் கோவிலில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வட்டாட்சியர் மற்றும் கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் பொதுமக்கள் சார்பில் கொடுக்கப்பட்டுள்ள வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து பாதையை மறித்து கட்டப்பட்ட இரும்பு கேட்டை அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் சீனிவாசன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.